அம்மா, நான் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு வரேம்மா.
எந்த ஃப்ரெண்டடி பார்க்க போகிற? குடிகார ஃப்ரெண்டையா?
அம்மா, நீ என்னை எப்பவுமே தப்பாவே புரிஞ்சுக்கிற. நான் என்னோட ஃப்ரெண்டை ரோசியை பார்க்க போறேம்மா.
அதெல்லாம் நீ யாரையும் பார்க்க போவேனா, உள்ளே போ.
அம்மா, நீ என்னை காலேஜுக்கும் போக விட மாட்டேங்கிற, எங்கேயுமே நான் அனுப்ப விட மாட்டேங்கிறேன்னா இப்படியே மூச்சு திணறி செத்துருவேம்மா.
சாவுடி, நீ இப்படிலாம் குடிச்சிட்டு கூத்தாடுறதை விட செத்து தொலை.
அம்மா, நீயே என்னை புரிஞ்சுக்கலன்னா யாரும்மா என்னை புரிஞ்சுக்குவா? என்னை கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்க விடுமா, கொஞ்சம் மூச்சு விட விடுமா என்ன?
மற்ற பிள்ளைங்க பிள்ளைங்க மாதிரி என் பிள்ளை இருந்துடக்கூடாது, தைரியமாக வளரணும்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் உனக்கு நான் ஃப்ரீடம் கொடுத்தேன். நான் படிக்காத படிப்பை என் புள்ள படிக்கணும், நான் அனுபவிக்காத சுதந்திரத்தை என் புள்ள அனுபவிக்கணும்னு. ஆனால் அந்த சுதந்திரத்தை நீ இவ்வளோ கேவலமாக பயன்படுத்திக்கிட்ட. என்னால் இதை தாங்கிக்கவே முடியலை. உன்னால் ஒவ்வொரு நாளும் நான் புழுங்கி புழுங்கி சாகுறேன், தெரியுமா உனக்கு?
அம்மா, என்னை மன்னிச்சிருமா, ப்ளீஸ்மா. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன், இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேன். உனக்கு தெரியாம எதுவும் நடக்காதுமா, என்னை நம்புமா ப்ளீஸ். நீ எனக்கு ஃப்ரீடம் கொடுத்ததாமா, அதை நான் தான் தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா. நான் உன்கிட்ட ஆரம்பத்துல எல்லாத்தையும் சொல்லியிருந்திருக்கணும், சொல்லாம விட்டது என்னோட தப்பு தாமா. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. நீ இப்படி கோவமா இருக்காதம்மா, என்கிட்ட பாசமா பேசுமா. நான் உனக்கு ஒரே பொண்ணு, ஏம்மா என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற? ப்ளீஸ்மா.
நீ எனக்கு ஒரே பொண்ணு தான், அதனால தான் நான் உன்னை மேலே முழு நம்பிக்கை வச்சேன். ஆனால் நீ ஒரு காலமும் அந்த நம்பிக்கைக்கு தகுதியானவ இல்லைன்றதை நீ நிரூபிச்சிட்ட. எனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்காத பாப்பா நீ. இப்போ நீ உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போகணும், போயிட்டு சீக்கிரம் வா. என்னை கோபத்துலேருந்து மட்டும் உன்னால் மீட்டெடுக்கவே முடியாது. என் மனசு கஷ்டம் எப்போ சரியாகுதோ அப்போ தான் நான் கோவத்தை விட்டு வெளியே வருவேன். அதுக்குள்ளே சீக்கிரம் போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன். இப்போதைக்கு நீ இந்த இடத்துல நிற்காத, கிளம்பு. முதல்ல போய் உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வா, போ. பார்த்துட்டு சீக்கிரம் வரணும், சரியா? அம்மா ஃபோன் பண்ணுவேன்.
ஓகேம்மா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். சாரிம்மா.
இதோட காலையிலே கிளம்பியாச்சா? வேலைக்கு போகிறீங்களா, இல்லை ஊர் சுற்ற போகிறீங்களா, இல்லை குடிகார பிள்ளைய எப்படி பார்த்துக்கணும்னு நடு ரோட்டில் நின்று வேடிக்கை பார்க்க போகிறீங்களா?
ஏட்டி காலையில் எந்திரிச்சோன்னா ஏன்டி இப்படி பொறுமிக்கிட்டே கிடக்க? கொஞ்ச நேரத்துக்கு கூலாக இரேன். எப்போ பார்த்தாலும் இப்படி கோபத்தின் உச்சத்துக்கே இருந்தனாக்கா சீக்கிரம் செத்து தொலைஞ்சிருவடி.
என்ன செய்ய, என் தலை எழுத்து எல்லாம்.
கோவப்படாத டீனா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் சரியா? நீ கோவப்படாம இரு.
என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், சரியா?
என்னத்தை பார்க்க போறீங்க நீங்கள்? ஆ, என்னத்தை பார்க்க போறீங்க? உங்கள் பொண்ணு அந்த குடிகாரனோட ஓடினதுக்கு அப்புறம் பார்த்துட்டு இருப்பிய. ஓடட்டும், நல்லா ஓடட்டும்.
என் பொண்ணு என்ன கேட்காமலாம் ஒரு காலம் அப்படி செய்ய மாட்டாட்டி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, சரியா? நீ வீணா அவளை எப்போ பார்த்தாலும் குத்தி காட்டிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டுமே இருக்காத. இதுல இருந்து மீண்டு வரணும்னா நீ அவள்கிட்ட எதை பத்தி எதுவும் பேசாத முதல்ல, சரியா? எல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். வீட்டுக்கு ஆம்பளைன்னு எதுக்கு நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிட்டேன். நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காதான். போயிட்டு வரட்டுமா?
ஆமாம், வீட்டுக்கு ஆம்பளைன்னு இருக்கீங்க இருக்கீங்க, தெரியாமலா இருக்கு. போயிட்டு வாங்க, பார்த்துக்குவோம். என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் தலை எழுத்து.